காணியினுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடனடியாகவே நீங்கள் எடுக்கக்கூடியதுக்கான ஆர்வப்படுவீங்கள். அவ்வளவு மலிவான முறையில் வந்திருக்கு. 2 அறை, ஒரு ஹோல், ஒரு கிச்சன், அதை விட வந்து ஒரு அவுட் ஹோலோட இந்த கார்பெட் ரோட்லேருந்து இறங்கின உடனே ஒரு நிமிடம் 2 நிமிடத்தில் இந்த காணிக்கு வந்து வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பின்னுக்கெல்லாம் தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் வடிவா தோட்டங்களோ அல்லது சின்ன சின்ன பயிற்சிகள் செய்கிறதுக்கு ஏற்ற வகையிலையும் இந்த காணியினுடைய அமைவிடம் இருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி. அப்போ நீங்கள் காணியை வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் உறுதி அதை விட வந்து சுற்றி வர பாருங்க. இப்போ இது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு காட்டு பகுதி அப்படின்னு இல்லாமல் சுற்றி வர வந்து குடியிருப்பு. அங்கால பாருங்க, அதில் பயறு, கவுப்பி அப்படியான விஷயங்கள் அது கொஞ்சம் வந்து போட்டிருக்கணும். இதுக்குள்ள எல்லாம் அது மாதிரி கிளிநொச்சி கேம்பஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து அருகாமையில் அமைந்திருக்கு. காணின்ற முன் பகுதிக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, அவ்வளோ அழகாக வந்து முன்னுக்கெல்லாம் மாமரங்கள், அது மாதிரி கமுகு, தென்னம்பிள்ளைன்னு சொல்லி. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், எங்களுடைய யூடியூப் தளம் சார்பாக வந்து காணி விற்பனை, கடைகள் விற்பனை, அதே மாதிரி வியாபார ஸ்தலங்களினுடைய விற்பனை, வாகன விற்பனை தொடர்பிலான விடயங்களை வந்து அதிகம் வந்து விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கும் நாங்கள் மிக முக்கியமாக வீட்டுடன் கூடியதான ஒரு காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. அது தொடர்பிலான காணொலியாகத்தான் முற்றுமுழுதாக இது அமையவிருக்கின்றது. எனவே வீடு அல்லது காணி வாங்கணும், உங்களுடைய பட்ஜெட்டுகளுக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்னு சொல்லி விரும்புகிறார்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது பிரயோசனமுடையதாக இருக்கும். சரி, விஷயத்துக்குள்ளே வரலாம். நாங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பொன்னகர் எனப்படுகின்ற பகுதியில் வந்து தற்போது இந்த காணி, நாங்கள் நிற்கக்கூடிய இந்த காணியின் முகப்பில் தான் நிற்கிறோம். இந்த காணி தற்போது வீட்டுடன் கூடியதாக விற்பனைக்கு வந்திருக்கிறது. அப்போ இந்த காணிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குது என்ற விடயங்களை வந்து நாங்கள் உள்ளுக்க போய் மேலதிகமாக பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காணியின் முன்பகுதியில் நிற்கிறோம். இதுதான் காணியினுடைய முன்முகப்பு. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகவே வந்து எல்லாம் வேலிகளால் அடைக்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் சீரான முறையில் வந்து காணின்ற ஃபுல் அமைப்புகளும் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் முன்பகுதியில் நிற்கிறோம். உள்ளுக்குள்ளே போவோம். போயிட்டு வீட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள் இருக்குது, அது மாதிரி இந்த காணிக்குள்ளே என்னென்ன வசதிகள் இருக்குன்ற தொடர்பான விடயங்களை வந்து மேலதிகமாக பார்க்கலாம். வாங்க.
ரைட், காணின்ற முன் பகுதிக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, அவ்வளோ அழகாக வந்து முன்னுக்கெல்லாம் மாமரங்கள், அது மாதிரி கமுகு, தென்னம்பிள்ளைன்னு சொல்லி இயற்கையுடன் கூடியதாக சுற்றி வர நல்ல ஒரு அழகான முறையில் இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படியே வாங்கோ. ரைட், முன்னுக்கெல்லாம் பூக்கண்டுகள் எல்லாம் வச்சு நீட்டான முறைமையில் இருக்குது. இதில் விசேஷமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த காணியினுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடனடியாகவே நீங்கள் எடுக்கக்கூடியதுக்கான ஆர்வப்படுவீங்கள். அவ்வளவு மலிவான முறையில் வந்திருக்கு. அது தொடர்பான விஷயத்தையும் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து சுற்றி வர பாருங்க. முன்னுக்கு எல்லாமே வந்து கேட் எல்லாம் வடிவாக தூண் போட்டு அடைச்சபடி இருக்குது. அது மாதிரி சுற்றி வர வேலிகளும் தூண் போட்டு அதுக்கு வந்து தகரங்களும் அடித்தபடி இருக்குது. ஒரு பாதுகாப்பான முறைமையில் இருக்குது. அதோட இதில் வந்து மிக முக்கியமாக இந்த காணியினுடைய அமைவிடம் தொடர்பான சில விடயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதன்படி வந்து நாங்கள் இந்த பொன்னகர் எனப்படுவது வந்து முருகண்டி, உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில் முருகண்டி ஆலயம். முருகண்டி ஆலயத்திலிருந்து வெறுமனே ஒரு கிலோமீட்டர் தொடக்கம் 1.5 கிலோமீட்டர் பகுதியில் அமையப்பட்டிருக்கு. அதாவது முருகண்டி ஆலயத்திலிருந்து அக்கராயன் போகின்ற மெயின் ரோட் தெரியும் உங்களுக்கு, அந்த காப்பெட் ரோட். அந்த காப்பெட் ரோட்லேருந்து இறங்கின உடனே ஒரு நிமிடம் 2 நிமிடத்தில் இந்த காணிக்கு வந்து வரக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிட்டடியில் ஏனையின் பிரதான வீதியிலிருந்து வெறுமனே ஒரு 1.5 கிலோமீட்டர்னு சொல்லியே வைக்கலாம். இப்போ அந்தளவு தூரத்தில் தான் இந்த காணியினுடைய அமைவிடம் இருக்குது. அது மாதிரி இரணமடு சந்தியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5 தொடக்கம் 6 கிலோமீட்டருக்கு இரணமடு சந்தி இருக்கும். அது மாதிரி கிளிநொச்சி டவுனை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 10 தொடக்கம் 11 கிலோமீட்டருக்குள்ளே வந்து கிளிநொச்சி டவுனும் அமையப்பட்டிருக்கு. இப்போ பாடசாலை, வைத்தியசாலைகள், வசதிகள் எல்லாமே வந்து கிட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அது மாதிரி கிளிநொச்சி கேம்பஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து அருகாமையில் அமைந்திருக்கு. இப்போ அதுவும் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 2-2.5 கிலோமீட்டருக்குள்ளே வந்து கிளிநொச்சி கேம்பஸினுடைய அமைவிடம் இருக்குது. இப்படி நாங்கள் மெயின் ரோட்டால் போகிறோம்னு சொன்னால், உள் ரோட்டால் போகிறோம்னு சொல்லி சொன்னால் அதனுடைய பகுதியும் வந்து கிட்டத்தில் தான். இப்போ அந்த கிலோமீட்டர் நான் முதல்ல ஏற்கனவே சொன்னதை விட கிட்டடியில் தான் அமைஞ்சிருக்கு. அப்போ அதுவும் வந்து இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய அமைவிடம் சார்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ப்ளஸ்ஸான விஷயங்களாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வீட்டின் வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்குன்று மேலதிகமான விஷயங்களை பார்க்கலாம். ரைட், வீடு பாருங்கள். இப்போ இது வந்து இடப்பெயர்வின் பின்னதாக மீள்குடியேற்றத்தின் பின்னதாக அமைக்கப்பட்ட வீடுன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தவை. அப்போ வந்து பழைய கட்டிடம் இல்லை, இடக்கால கட்டிடம் தான். 2 அறை, ஒரு ஹோல், ஒரு கிச்சன், அதை விட வந்து ஒரு அவுட் ஹோலோட இந்த வீடு இருக்குது. வெளியில் பாருங்கள், அவுட் ஹோல் இருக்கிறபடி இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம்னு சொல்லி சொன்னால், ரைட், இதான ஒரு கணக்கான ஒரு ஹோல் ஒன்று இருக்குது, விராந்தை பகுதி. அது மாதிரி உள்ளுக்குள்ளே பாருங்க அறையும். இது வந்து முதலாவது அறை. ரைட், இது வந்து இரண்டாவது அறை.
ஓகே, இது வந்து கிச்சன், ஒரு அளவான கிச்சனும் இருக்குது. ஓகே, சரி, இப்படி நாங்கள் வீட்டின் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகள் தொடர்பாக வந்து பார்த்துருந்த நீங்கள். அதை விட வந்து மேலதிகமாக இந்த காணியில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் என்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மின்சார வசதி இருக்குது, நீங்கள் அதே நார்மலாக பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து நீர் வசதி, குழாய் கிணறு இருக்குது, அதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு விசேட அம்சம். அதே மாதிரி மலசல கூட வசதியும் இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ இந்த வீட்டை வாங்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் புதுசாக எந்த விதமான வேலைகளை வந்து செய்யணுமென்ற இது இல்லை. அவசரத்துக்கு வந்து நீங்கள் உடனடியாக இங்கே தங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லா வசதிகளோடையும் இருக்கிறதால. அதை விட நீங்கள் சுற்றி வர பார்த்தீங்கன்னா தெரியும், பலன் தரும் மரங்கள் நிறைய இருக்குது. விசேடமாக வந்து மாமரம், வாழை மரங்கள் நிறைய இருக்குது. அதை விட தோட்டம் செய்கிறதுக்கான ஒரு பகுதி வந்து தோட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன். தோட்டம் செய்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன சின்ன மரங்கள், தென்னம்பிள்ளைகள், வாழை, ஜம்பு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களும் இதுக்குள்ள நட்டிருக்கிறோம். இதில் பாருங்க, பப்பா கண்டுகள் நட்டிருக்கணும். இது நான் நினைக்கிறேன் இந்த குடமிளகாய் கண்டுகள் நினைக்கிறேன், அதிலும் இருக்குது. அங்கால பாருங்க, அதில் பயறு, கவுப்பி அப்படியான விஷயங்கள் அது கொஞ்சம் வந்து போட்டிருக்கணும். இதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் பயறு நினைக்கிறேன் தான். ரைட், இப்போ இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியாகவே தோட்டம் மாதிரி செய்து கொண்டிருக்கணும். இப்போ இந்த பின்னுக்கெல்லாம் பாருங்க, எம்டியான பகுதிகள் இருக்குது. இப்போ நிறைய நீங்கள் ஒரு வீட்டோட சின்ன ஒரு தோட்டம் மாதிரி அப்படி எதுவும் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதுவும் பிரியோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். மலசல கூட வசதி வந்து பாருங்க, இதான் இப்போ இங்கே இந்த காணிக்கண்டு இருக்கக்கூடிய மலசல கூட வசதி. அது வந்து ப்ராப்பராக இல்லை, நான் பாவிக்கக்கூடிய நிலைமையில இருக்குது. நீங்கள் உடனடியாக திருத்தி போட்டு அதை வந்து பாவிக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட வந்து சுற்றி வர பாருங்க, இப்போ இது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு காட்டு பகுதி அப்படின்னு இல்லாமல் சுற்றி வர வந்து குடியிருப்பு. இந்த சைட்டும் வீடு இருக்குது, மற்ற சைட்டும் வீடு இருக்குது, எதிர்பக்கமும் வீடு இருக்குது. அது மாதிரி சுற்றி வரவே எல்லாமே வந்து கட்டப்பட்ட கல் வீடுகள் இருக்குது. அப்போ ஒரு குடியிருப்பு பகுதியில் அமைய பெற்ற ஒரு வீடாகத்தான் இதுவும் இருக்கிறது. அதுவும் ஒரு சிறப்பு அம்சம். இதை பாருங்க, வீட்டின் இப்போ நாங்கள் பின்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இது வந்து சைட் பக்கம், இது வந்து வீட்டின் பின்பகுதி. இப்போ இந்த இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், கட்டிடம் வந்து புது கட்டிடம் தான். ஆக பழமையான கட்டிடம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 வருஷத்துக்குள்ளே கட்டப்பட்ட வீடுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, பின்னுக்கெல்லாம் வந்து வாழை, தென்னம்பிள்ளை, ஜம்பு இங்கே இதெல்லாம் வந்து குடமிளகாய் வச்சிருக்கிறேன்னு நம்ம நினைக்கிறேன். அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பின்னுக்கெல்லாம் தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் வடிவா தோட்டங்களோ அல்லது சின்ன சின்ன பயிற்சிகள் செய்கிறதுக்கு ஏற்ற வகையிலையும் இந்த காணியினுடைய அமைவிடம் இருக்குது. இப்போ இதான் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மேலதிகமான விடயங்கள். இப்போ இது எல்லாமே வசதி வாய்ப்புகள் தொடர்பான எல்லா விஷயமும் நான் உங்களோட கதைச்சிட்டேன். இப்போ பிரதானமான விடயத்துக்கு வரலாம். இப்போ இந்த காணியின் டாக்குமெண்ட்ஸ், அதாவது உறுதி தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ இது வந்து கிளிநொச்சி அல்லது வன்னியில் வந்து அதிகம் நீங்கள் பெர்மிட் காணியில் தான் பார்த்துருப்பீங்களா. இது அப்படின்ட்டு இல்லாமல் இது வந்து ஒரு உறுதி காணி. அப்போ நீங்கள் காணியை வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் உறுதி தொடர்பான விடயங்களை வந்து லோயர் மூலமாக பரிசோதித்து விட்டு அதனை உறுதிப்படுத்திய பின்னர் நீங்கள் வாங்கக்கூடியக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காணியினுடைய மொத்த பரப்பளவை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 8 பரப்பு, அதாவது வந்து அரை ஏக்கர் காணி. இதனுடைய விலைகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முற்றுமுழுதாக, அதாவது இந்த 8 பரப்பு காணி அதோட வந்து இந்த வீட்டோட சேர்த்து 70 லட்சம் ரூபா சொல்லியிருக்கிறோம். இப்போ விலை சம்பந்தமாக பேசி தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மேலதிகமான விடயங்கள், அதாவது இந்த காணி அல்லது வீடு தொடர்பான மேலதிகமான தகவல்கள் எதுவும் தேவைன்னு சொல்லி சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரோட தொடர்பு கொள்ளுங்கள். மேலதிகமான விடயங்களை வந்து நாங்கள் பேசி தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இதுபோன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ரைட், மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.